ஏங்க ஓடுறீங்க?
எங்க அம்மா அடிக்க வராங்க, உங்களையே அடிச்சு விடுவாங்க. வாங்க ஓடிடுவோம்.
எதுக்கு அடிக்க வராங்க?
எங்க அம்மா சொன்னது தாங்க செஞ்சேன், அதுக்கு போய் அடிக்க வராங்க.
அப்படி என்னங்க செஞ்சீங்க?
அப்படி கேளுங்க சொல்றேன். எங்க அம்மா மோதிரத்தை காணோன்னு ரொம்ப தேடிட்டு இருந்தாங்க.
அப்புறங்க?
அந்த மோதிரம் கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுங்க. அதை கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன்.
அம்மா கிட்ட கொடுத்துட்டீங்களா?
இல்லைங்க, அம்மா தான் சொல்லுவாங்க எடுத்ததை எடுத்து இடத்துலயே வைக்கணும் அப்படின்னு. அதான் மோதிரத்தை திருப்பி கிணத்துலயே போட்டங்க. இதுக்கு தாங்க அடிக்க வராங்க.
சூப்பருங்க. அப்புறம்
இந்த தடவை நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
சரிங்க, கேளுங்க.
தலையில இருந்து அடிக்கடி முடி கொட்டுறதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியல, நீங்களே சொல்லிடுங்க.
தலையில முடி இருக்கிறது தாங்க காரணமே.
சரிங்க, அப்புறம்?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா மேல அன்பு ரொம்ப அதிகங்க.
எப்படிங்க சொல்றீங்க?
எங்க அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன சர்ஜரி பண்ணும்போது சொன்னார் பாருங்க டாக்டர்கிட்ட.
என்னங்க சொன்னாங்க?
ஹார்ட்ல சர்ஜரி பண்ணும்போது என் இதயத்துல இருக்கும் மனைவியை காயப்படாம பாத்துக்குங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
ஏங்க சிரிக்கிறீங்க?
நான் சொன்ன ஒரு பதிலால எங்க அப்பா ஓடிட்டாருங்க.
அப்படி என்னங்க சொன்னீங்க?
எங்க அப்பா சொன்னாருங்க, காசு தாண்டா முக்கியம், காசு இல்லாம எதுவுமே வாங்க முடியாதுடா அப்படின்னு. ஏன்பா கடன் வாங்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. பாவங்க ஓடிட்டாரு. சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.